அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான முத்திரைகளை பத்தி தான். எதற்கு இந்த முத்திரை அப்படின்னு பார்த்தா வேற எதுக்குங்க நான் சொல்ல போறேன், பண ஈர்ப்புக்காக தான் இந்த முத்திரை. செல்வ வளத்தை பெருக்குவதற்கும் அஷ்டலட்சுமிகளை நம் வசம் படுத்துவதற்கும் இந்த முத்திரையை நாம் தினம்தோறும் என்னைக்கெல்லாம் நீங்க பூஜை அறையில வழிபாடு செய்யறீங்களோ அன்னைக்கெல்லாம் நீங்க செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்க கோவிலுக்கு செல்லும் போது அங்க நீங்க பிரகாரத்தை சுத்திட்டு அமருவீங்க இல்லையா, ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு தான் வருவோம் எல்லாருமே. அந்த நேரத்திலையும் நீங்க இந்த முதிரையை செய்யலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதே நேரத்துல எளிமையானது. இதை நீங்க மட்டும் இல்லைங்க, உங்க சொந்தக்காரங்க, உங்களுடைய பசங்க எல்லாருக்குமே நீங்க இந்த முதிரையை சொல்லி தரலாம். ஏன்னா முத்திரை அப்படிங்கிறது நம்ம கேட்டாலே யோகாசனத்துல வரக்கூடிய முத்திரைகளை தான் நம்ம யோசிப்போம். அந்த யோகாசனத்துல வரக்கூடிய முத்திரைகள் ஒவ்வொன்றுமே நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், ஏற்கனவே நம்ம உடம்புல ஏதாவது நோய்கள் இருந்தா அதை குணப்படுத்தவும் இந்த யோகாசனங்கள் நமக்கு பெரிதும் உதவுகின்றன. இந்த முத்திரைகள்ல கை விரல்களே நமக்கு பிரதானமாக வேணும். ஏன்னா இந்த கை விரல்களை வைத்து நம்ம அதை வந்து இந்த விரலோட இந்த விரல் நுனியை தொடும் பொழுது அப்படிங்கிறத நம்ம மாத்தி மாத்தி வைக்கும் பொழுது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரண காரியத்துக்காக நம்ம இதை செய்யறோம். இப்போ ஏன் இந்த விரல்களுக்கு நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் தரோம் அப்படின்னு பார்த்தா, இந்த ஒவ்வொரு விரலுமே பஞ்சபூதத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கங்களை குறிப்பதாகவும், ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு கிரகத்திற்கும் நிறைய தொடர்பு உண்டு. நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் எல்லாமே நவக்கிரகங்களால தான் வருது. அதனால அந்த விரலை நம்ம ஒரு குறிப்பிட்ட இதுல வைக்கும் பொழுது, பொசிஷன்ல வைக்கும் பொழுது அந்த கிரகத்தோட ஒரு அருள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வாங்க எந்தெந்த விரல் எந்தெந்த பஞ்சபூதத்திற்கு உரியது அப்படிங்கிறத பார்த்தலாம். திருவிரல் அல்லது கட்டை விரல் அப்படிங்கிறத வேறு பெயர் அங்குட்டம், அது வந்து நெருப்பை குறிக்கிறது. சுட்டு விரல் அப்படிங்கிறத தர்ச்சினை, காற்றை குறிக்கிறது. நடுவிரல் அப்படிங்கிறத மத்திமை அப்படின்னு சொல்லுவோம், அது ஆகாயத்தை குறிக்கிறது. மோதிர விரல் அப்படிங்கிறத அனாமிக்கை அப்படின்னு சொல்லுவோம், அது நிலத்தை குறிக்கிறது. சுண்டு விரல், அந்த விரலை கணுட்டிகை அப்படின்னு நம்ம குறிப்போம், அது வந்து நீரை குறிக்கிறது. இப்போ நம்ம தினந்தோறும் பூஜை செய்யும் போது, வழிபாடு செய்யும் போது முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய 2 முத்திரைகளை நான் உங்க கூட இப்ப பகிர்ந்துக்கிறேன். அதை நீங்களும் வந்து செய்து பயனடைங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற இந்த முத்திரைக்கு பேர் வந்து லக்ஷ்மி முத்திரை அல்லது மகாலட்சுமி வசிய முத்திரை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு உள்ளங்கையும் இப்படி சேர்த்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க சுண்டு விரல், அதுக்கு சுண்டி விரல், அதுக்கப்புறம் கட்டை விரல்ல விட்டுட்டு மற்ற 3 விரலையும் நீங்க இப்படி மடக்கிக்கோங்க. இந்த கட்டை விரல் இரண்டும் இந்த ஆள்காட்டி விரலை ஒட்டிய மாதிரி இப்படி இருக்கணும். இதுதாங்க வந்து லக்ஷ்மி முத்திரை அப்படிங்கிறது.
இந்த முத்திரையை நீங்க தினம்தோறுமே ஒரு 2 நிமிடத்திலிருந்து 3 நிமிடம் வரை செய்து உங்களுடைய பொருளாதார நிலவரம் முன்னேறணும், அனைத்து வளங்களும் உங்களுக்கு சேரணும் அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்கோங்க. இதை வந்து நீங்க உங்க மடியில வந்து வச்சுக்கலாம் இந்த கையை. அப்படி இல்லைன்னா இப்படி தூக்கின மாதிரி வச்சுக்கிட்டு நீங்க வந்து விளக்கு ஏத்திட்டு நீங்க இந்த முத்திரையை வச்சு நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது உங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரி நீங்க இந்த முதிரையை வச்சு நீங்க பிரார்த்தனை செய்யலாம். எப்ப நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரி, நான் தினந்தோறும் விளக்கேத்திட்டு நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பேங்க அப்படின்னாலும் நீங்க இந்த முத்திரையை வைத்து ஒரு 2 நிமிடம் இருந்து 3 நிமிடம் இதை மாதிரி செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். ஏன்னா லக்ஷ்மி முத்திரை அப்படிங்கிறது 8 லக்ஷ்மிகளும் அதில் அடங்குவார்கள். அதனால அந்த 8 ஐஸ்வர்யங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்து குறைவில்லாம இருப்பதற்கு இந்த முத்திரையை நீங்க தினம்தோறுமே செய்யணும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய முத்திரை வந்து குபேர முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்க கூட பகிர்ந்திருக்கிறேன். எப்பெல்லாம் நீங்க குபேர பூஜை பண்றீங்களோ, மகாலட்சுமி பூஜை பண்றீங்களோ, நீங்க பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டதுக்கு அப்புறம் குபேர முத்திரை அப்படிங்கிறத நீங்க வைங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இதுதான் வந்து குபேர முத்திரை. நீங்க இப்படியே கூட உங்களுடைய அமர்ந்த நிலையில இருக்கும்போது உங்களுடைய முட்டியை மடக்கி இருப்பீங்க. அதற்கு மேல நீங்க இப்படி ரெண்டு கைகள்லையும் நீங்க ஒரே சமயத்துல செய்யலாம். இது வந்து எப்படின்னா கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரலோட நுனி வந்து இப்படி தொடணும். மற்ற இரு விரல் வந்து உங்களுடைய உள்ளங்கையை தொட்ட மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து குபேர முத்திரை. அதை இப்படியும் வச்சுப்பாங்க, இப்படியும் வைப்பாங்க. லக்ஷ்மி முத்திரையை தொடர்ந்து இந்த குபேர முத்திரையும் நீங்க தினந்தோறுமே செய்யுங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாட்டு முறைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால இதை நீங்க செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். இதை நீங்க செய்யறது மட்டும் இல்லாம உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் இந்த முத்திரையை பற்றி எடுத்து சொல்லுங்க. அவங்களும் செய்யட்டும், அவங்களும் வந்து பயன்பெறுவாங்க. சின்ன பசங்களும் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா இந்த முத்திரையை நீங்க செய்யும் பொழுது நீங்க வந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க செய்வது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் நீங்க பார்த்துக்கோங்க. இந்த முத்திரையை செய்யும் போது நீங்க கீழே வந்து ஒரு மேட் போட்டு அதற்கப்புறம் அது மேல அமர்ந்து செய்வது தான் சரியான முறை.
முத்திரைகளை நீங்க வைக்கும் பொழுது உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களையும் நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன வேண்டுமோ, என்ன குறிக்கோளோ அதுல வந்து நீங்க உங்களுடைய கவனத்தை செலுத்தலாம். அது உங்களோட விருப்பம். உங்களுக்கு என்ன கிடைக்கணும், என்ன வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்க காட்சிப்படுத்தியும் பார்க்கலாம். அது உங்களோட இஷ்டம். அதனால இதை நீங்க இன்னையிலிருந்தே கூட செயல்படுத்த ஆரம்பிங்க. நல்ல பலன் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.